தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு என்ன காலையில எத்தனை குட்டிகள் வித்துருக்கு?
அண்ணா ஒரு நாலு குட்டி போயிடுச்சுண்ணா.
நாலு குட்டி ஜமுனாபாரி போயிருச்சு. இப்ப இது ஒண்ணு இருக்கா, அது போக இன்னும் நாலு இருக்கா?
இன்னும் ஒரு ரெண்டு இருக்குண்ணா.
இன்னும் ரெண்டு தான் இருக்கு.
ஆமாண்ணா.
இந்த குட்டி என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஏழு ரூபா சொன்னா ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டாருண்ணா.
ஆறு ரூபாய்க்கு ஐயா தான் வாங்கியிருக்காரா?
ஐயா தான் வாங்கிட்டாருண்ணா.
சரி சரி. ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கள்ளிப்பட்டியிலேருந்து வர்றேங்க.
கள்ளிப்பட்டி, கோபி கள்ளிப்பட்டிங்களா?
கள்ளிப்பட்டி
சரி சரி. ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கி
வாங்கியிருக்கீங்க. குட்டியெல்லாம் எப்படி நல்லா குரோத்தா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
ஆஹ் இந்த குட்டி கடாய்ங்களா பறவையா?
இது கடா குட்டிங்க. இது ஆ
கடா குட்டி. ஆஹ் எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆ கொஞ்சம் பரவாயில்லைங்க,
கொஞ்சம் பரவாயில்ல. ஆஹ் உங்க பேருங்க ஐயா?
வெங்கடாச்சலம்.
சரி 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 ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப thanks.
கையில தூக்கி.
ஆறு ரூபாய்க்கு விலை பிடிச்சிருக்காங்க.
ஆ சரி.
சந்திர வரட்டா?
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
ஆஹ் இப்போ வந்து இந்த குட்டி செம்பரி வாங்கியிருக்கீங்க, என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஆமா, இந்த குட்டி நான் கொண்டு போய் மேய்ச்சினா மூணு மாசத்துல பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பேன்.
பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம்.
பன் ரெண்டு குட்டி ஒன்று ஆய மூணாயிரத்தி நூறு, ஒன்று ஆயிரத்தி எழுநூறு பாயிண்ட் போய் கரெக்டாக மூணு மாசம் இருபத்தையாயிரத்துக்கு நேற்று வரத வித்தேன்.
கண்ணகிட்ட தான் வாங்குனீங்களா?
ஆமா,
சரி, குட்டியெல்லாம் எப்படி நல்லா க்ரோத் வருதுங்களா?
குட்டி நல்லா வரும்.
ஆஹ் இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது வந்து ஒரு ஒரு பாஞ்சு நாள் இருக்குமாண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி.
ஆமா,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அவரு மூணாயிரம் சொன்னாரு.
ஆ
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேண்ணா.
ரெண்டு ஐநூறுக்கு வாங்கி.
ரெண்டு ஐநூறு வாங்கி.
சரி சரி ஓகே, நான் கொண்டு போய் நல்லபடியாக பக்குவமாக
அவர்கிட்ட மூவாயிரம் ரூபா சொன்னேன், ரெண்டாயிரத்தி.
ஆ,
வளர்த்துங்க. ரொம்ப நன்றி. உங்க பேரு?
வேலுச்சாமிங்க.
வேலுச்சாமி. சரிண்ணா.
Welcome to Tamilsingam channel.
Kannan வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இப்போ இந்த குட்டி என்ன விலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன், ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கிட்டாங்க.
ரெண்டு நூறுக்கு முடிச்சிருக்கு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆ ஒரு பத்து நாள் இருக்கு.
பத்து நாள். அக்கா நீங்க எங்கிருந்து வர்றீங்க? திருப்பூர்ல இருந்தீங்களா? சரி சரி. குட்டி இதுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்களா, வளர்த்திருக்கீங்களா? ஆடு இருக்கு, அப்ப பிரச்சனை இல்லை, எப்படி வளர்த்தணுங்கிறது கரெக்டா. சரி ஓகேங்க, போயிடுறேன். நல்லபடியா வளர்த்துங்க. உங்க பேரு? விக்னேஷ். சரிங்க
ஆ
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இந்த குட்டி என்ன ரேட் வருது?
அண்ணா அது ரெண்டு முந்நூறு வருதுண்ணா, பொட்டை குட்டிண்ணா.
பொட்டை குட்டி என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா அது வந்து பொட்டுண்ணா.
பொட்டு எட்டயபுரம் பொட்டா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? கைங்களா
அண்ணா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி அதை கொடுத்தாச்சுங்கண்ணா.
ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
பத்து நாளான குட்டி. அண்ணா நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? பெருந்தளவு. ஓ, கோயில் வேலைக்கு பக்கத்துல. சரி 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 ஓகே, நான் கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. சரி ஓகே.
கண்ணன் வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு நாற்பது கொண்டு வந்தோன்னா ஒரு அளவுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது இருக்குண்ணா.
இருபது உருப்படி இருக்கு. ஜமுனாபாரி எத்தனை இருந்தது இன்னைக்கு?
ஜமுனாபாரி ஒரு ரெண்டு இருக்குண்ணா.
ரெண்டு இருக்கு இன்னும் கைவசம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு விலை நிலவரத்துக்கு போயிடலாம். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
தொண்ணூறு பதினொன்னு.
ஆ
சரி ஓகே. கையில வச்சிருக்கிற இந்த குட்டி
அண்ணா இது பரவக்காதுண்ணா.
பறவைக்காது ஊசிக்காதுன்னு சொல்லலாம், ஆஹ் மோளிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன கொடியாடா?
அண்ணா இல்லைண்ணா, இது நம்ம சேலங்கருப்போட சேர்ந்ததுதாண்ணா.
சேலங்கருப்புல இடவெட்டு.
இடம் விட்டு தாண்ணா.
ஆஹ் என்ன வளமா வருது?
அண்ணா ஆயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு. ஆஹ் கிடாயா பிறவையா?
பரவாயில்லண்ணா.
பிறவை குட்டி. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒன்று ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிடலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இது சேலம் கருப்பு, அதுலயே கிடாயா பிறவையா?
அண்ணா சேலம் கருப்புண்ணா. கெடாயிண்ணா.
கெடா குட்டி. என்ன விலை வருது?
அண்ணா ரெண்டே முக்கால் வருதுண்ணா.
ரெண்டே முக்கால். எத்தனை நாள் ஆன குட்டிமா?
அண்ணா இது ஒரு மாதம் ஆகும்ண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேம்மா. இவர் வந்து திண்டுக்கல் வியாபாரி, கொம்பேரிப்பட்டிங்கிற ஊர்ல இருந்து குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. தேவைப்படுறவங்க குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலரா வந்து கூட வாங்கிக்கலாம். அது போக எந்தெந்த சந்தைக்கு போவாங்கன்னு கடைசியா டீட்டெயில் கேட்டுருவோம். இந்த ரெண்டு குட்டியுமே
அண்ணா இது ரெண்டு நாட்டு ஆட்டுண்ணா, ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, ஒரு ஆட்டு குட்டி. கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா இல்ல ரெண்டு பிறவை?
ரெண்டும் பேரும் வேணா.
ரெண்டு பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
சட்டை குட்டி பாக்குற நல்லா இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
மூணு ஐநூறு ஜோடியா? ஆஹ் இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டி இருக்கும்?
அண்ணா இது பத்து நாள் ஆன குட்டிண்ணா.
பத்து நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. அடுத்து இந்த குட்டி
அண்ணா இது என்ன இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடுதான். என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு ரூபா வருதுண்ணா.
ரெண்டாயிரம். எத்தனை நாள் ஆன குட்டி? கெடா குட்டியா பிறவையா?
இருபத்தஞ்சு நாள் பிறவை குட்டிண்ணா. இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன பிறவை குட்டி. ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாய்னா முடிக்கலாமா?
ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு ஃபைனல்.
ஆமாண்ணா.
சரிம்மா. அடுத்து இது சட்டை குட்டி தான்.
ஆமாண்ணா.
கெடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
விலை
விலை வந்து ரெண்டு ஐநூறுண்ணா.
ரெண்டு ஐநூறு. இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு வயசு?
அண்ணா இது பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி. ஆஹ் இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஃபைனல் வந்து இது வந்து ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு இரநூறுக்கு ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகே. அடுத்து இன்னைக்கு பொட்டெல்லாம் நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா. ஏண்ணா என்ன குட்டிண்ணா? ஆமாண்ணா கருப்பு.
ஆஹ் இந்த குட்டி மேம்
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு. என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி அறநூறுபா வருதுண்ணா.
ரெண்டு அறுநூறு. கிடாயா?
கெடாயிண்ணா.
ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணி கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகேம்மா. அடுத்து
ஓகேண்ணா.
அடுத்த அடிக்கரிஞ்சியா?
ஆ அடிக்கரிஞ்சிண்ணா.
அடிக்கரிஞ்சி பறவைக்காதோட இருக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது மூணு ரூபா வருதுண்ணா.
மூவாயிரம் ரூபா. கெடா குட்டியா?
கெடா குட்டிண்ணா.
எத்தனை நாள் இருக்குமா?
அண்ணா ஒரு பத்து நாள் இருக்கும்ண்ணா.
பத்து நாளான கெடா குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டே முக்கால்னா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டே முக்கால்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே. அடுத்து இது கண்கருப்பு, செம்பரியிலேயே கண்கருப்பா?
அண்ணா கண் கருப்பு. ஆமாண்ணா.
ஆஹ் என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா மூணே கால் வருதுண்ணா.
மூணே கால். கெடா குட்டி.
கெடா குட்டிங்கண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி, ஓகே. இது என்ன வெள்ளாடா செம்பரியா?
அண்ணா செம்பளி தானே அது?
செம்பரி தான். கலர் பாக்குறதுக்கு நல்லா வெள்ளாட்டு குட்டி மாதிரியே இருக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா. இது என்ன சண்டை கடாய் கூட சேருமா?
ஆ சண்டை கடாயோட சேர்ந்ததுண்ணா இது.
கெடா குட்டி சண்டை கடா வர்க்கத்துல சேர்றது. இது என்ன ரேட்டு ஃபைனல் முடிக்கலாம்?
ரெண்டு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு எட்நூறுன்னு முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து இது என்ன மயிலம்பாடி குட்டியா?
ஆ இது மயிலம்பாடிங்கண்ணா.
மயிலம்பாடி. என்ன ரேட் வருது?
அண்ணா இது பொட்டை குட்டிங்கண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ரெண்டு ஐநூறு வருது. ஆஹ் பெண் குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு இரநூறு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குமா வயசு?
வயசு வேணா ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாளான குட்டி. தலை அடிக்குமா?
ஆ தலை கடிக்கும்ண்ணா.
இதுல மயிலம்பாடியிலே கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
கெடா குட்டி வாங்கினா மூணு ரூபா வரும்ண்ணா.
மூணு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
ஆஹ் இந்த குட்டி
அண்ணா இது பொட்டுல சேரும்ண்ணா.
பொட்டுல சேர்றது.
ஆமாண்ணா.
ஆஹ் எந்த ஏரியா பொட்டு?
இது எட்டயபுரம்ண்ணா.
எட்டயபுரம் குட்டியா?
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து ரெண்டு ஏழுநூறு வருதுண்ணா.
ரெண்டு ஏழுநூறு. கெடா குட்டியா?
பருவா குட்டிண்ணா.
பிறவை குட்டி. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ரெண்டு ஐநூறு ரெண்டு நானூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு நானூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
எத்தனை நாள்மா இருக்கு வயசு?
அண்ணா வயசு வந்து பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
பாஞ்சு நாளுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா. அவ்வளோதான்.
ஆஹ் இது என்ன ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா ஜமுனா பாரி இடம் வெட்டு தாண்ணா.
ஜமுனாபாரிலே இடவெட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன விலை வரும்?
அண்ணா அஞ்சு ரூபா வருதுண்ணா.
ஐயாயிரம். இது என்ன கெடா குட்டியா பிறவை குட்டியா?
பருவா குட்டிண்ணா.
பிறவை குட்டி. ஆஹ் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசம் தான் இருக்கும். ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னா அது கொடுப்பீங்க?
ஃபைனல் வந்து நாலே முக்கால் கொடுக்குறோம்ண்ணா.
நாலே முக்கால்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி, ஓகேம்மா. அடுத்து
ஓகே.
அடுத்து படாசிஸ் கடாயா?
ஆமாண்ணா கிடாயிண்ணா கொடிண்ணா.
கொடியாட்டு கடாயா. இது என்ன எட்டயபுரம் குட்டியா இல்ல எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி?
எட்டயபுரம் குட்டி தாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட் வரும்?
அஞ்சரை வருதுண்ணா.
அஞ்சு ஐநூறு. ஆஹ் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஐயாயிரம் ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
ஆஹ் இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்கு தற்சமயம்?
வெயிட் வந்து ஒரு பத்து கிலோ வரும்ண்ணா. உயிரோட பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வரும். சரி, ஓகேம்மா.
ஆஹ் இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது ஜமுனா பாருண்ணா.
ஜமுனாபாரியில இடவெட்டா ஒரிஜினலா?
இடம் விட்டு தாண்ணா.
இடவெட்டு.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட்மா வருது?
அண்ணா இது ஏழு ரூபா வருதுண்ணா கிடாய்.
ஏழாயிரம். எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ரெண்டரை மாசம்ண்ணா.
ரெண்டரை மாசமான கடா குட்டி, மேய்ச்சல் தரத்துல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
ஆறு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஆறு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா இப்போதைக்கு?
ஃபைனல் பண்ணி வெயிட் வந்து ஒரு பத்து கிலோ வரும்ண்ணா வெயிட்.
உயிரிடம் பத்து கிலோ வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த குட்டி
அண்ணா இது போயர் கிராஸ்ண்ணா.
போயர் கிராஸ்.
ஆமாண்ணா.
பிறவை குட்டியே கடாயா?
பிறவை குட்டிண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா ஆறு ரூபா வருதுண்ணா.
ஆறாயிரம் ரூபா. இது எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒன்றரை மாதம் டு ரெண்டு மாதத்துக்குள்ள இருக்கும்ண்ணா.
ஒன்றரை டு ரெண்டுக்குள்ள இருக்கும். வெயிட்டு
வெயிட் வந்து ஒரு ஒன்பது கிலோ வரும்ண்ணா. உயிரோட
ஒன்பது கிலோ வரும். சரி, ஓகே. நீங்க ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
பதினொன்று. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா இன்னைக்கு வந்து குன்னத்தூர், நாளைக்கு மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து பழனிக்கு பக்கத்தில் நரிக்கல்பட்டி.
நரிக்கல்பட்டி போறீங்களா?
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இந்தந்த சந்தைக்கு வந்தா கூட கான்டாக்ட் பண்ணிட்டு அங்க வந்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்ண்ணா.
இல்ல நேர்ல வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ ஆ சரி.
ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.